இத்தாலியின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற மிதக்கும் நகரமான venice அதன் அழகிய கால்வாய்களுக்காகவும் கலாச்சாரத்திற்காகவும் மட்டுமல்ல, படையெடுக்கும் சுற்றுலா பயணிகளுக்காகவும் பெயர் பெற்றது. ஆனால் இப்படி அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையால் இந்நகரம் நீண்டகாலமாக தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சவாலை சமாளிக்க venice நகர நிர்வாகம் ஒரு புதிய சோதனை முயற்சியை கையில் எடுத்துள்ளது. இதன்படி சுற்றுலா பயணிகள் நகரத்திற்குள் நுழைவதற்கு ஒரு நாள் கட்டணமாக இந்திய மதிப்பில் தோராயமாக நானூற்று ஐம்பது ரூபாயை செலுத்த வேண்டும். இதனால் சுற்றுலா காலங்களில் ஒரே நேரத்தில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் குவிவதை தடுப்பதோடு உள்ளூர் மக்கள் வாழ்வதற்கான சூழலையும் மேம்படுத்த முடியும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் இந்த கட்டணத்தின் வாயிலாக ஒரு நாளைக்கு எவ்வளவு பார்வையாளர்கள் இங்கு வருகை தருகிறார்கள் என்பதை அதிகாரிகளால் தெரிந்து கொள்ள முடியும். இங்கு வரும் சுற்றுலா பயணிகளும் பணம் செலுத்தி பார்வையிட தயாராகவே உள்ளனர்.
என்னை பொறுத்தளவில் வெறும் ஐந்து யூரோக்கள் போதுமானதல்ல, பத்து யூரோக்கள் வரை கூட செலுத்தலாம்.
இருப்பினும் பெரும்பாலானோர் இத்திட்டத்துடன் உடன்படவில்லை. பார்வையாளர்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடுகளை கொண்டு வராமல் வெறும் கட்டணத்தை மட்டும் வசூலிப்பது பயணிகளின் எண்ணிக்கையை தடுக்காது என இந்த திட்டத்தை எதிர்ப்பவர்கள் கூறுகின்றனர். மேலும் உள்ளூர்வாசிகளை ஆதரிக்க கூடுதல் நடவடிக்கைகள் செய்யப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வாதிடுகின்றனர்.
உள்ளூர் மக்களுக்கு குடியிருப்புகளை வழங்கி அவர்களை இங்கு மீண்டும் குடியமர்த்துவதன் மூலம்தான் veniceஐ காப்பாற்ற முடியும். இந்த டிக்கெட் கட்டணங்கள் ஒரு நாள் சுற்றுலாவை வேண்டுமானால் தடுக்கலாம். ஆனால் இது ஆசியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் வரும் பெரிய எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளின் வருகையை தடுக்காது. எனவே முற்றிலுமாக இத்திட்டம் எந்த தீர்வையும் வழங்காது.
இந்த சோதனை முயற்சியின் வாயிலாக உலகிலேயே சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவுக் கட்டணம் வசூலிக்கும் முதல் நகரமாக venice மாறியுள்ளது. தமிழ்நாட்டிலும் இதேபோன்று சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவுக் கட்டணம் வசூலிக்கும் முறை அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியமா? எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.